வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக,
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக,
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக
அயோத்தி
மாற்ற துடிக்கும் மதவாத கும்பலை
ஆற்று குறைக்கும் கும்பலை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக
மாற்ற துடிக்கும் மதவாத கும்பலை
மாற்ற துடிக்கும் மதவாத கும்பலை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே,
நீதிபதிகள் நியமனத்தில் உள்ள
நீதிபதிகள் நியமனத்தில் உள்ள
நீதிபதிகள் நியமனத்தில் உள்ள
நீதிபதிகள் நியமனத்தில் உள்ள
கொலிஜியம் முறைக்கு
கொலிஜியம் முறைக்கு
கொலிஜியம் முறைக்கு
கொலிஜியம் முறைக்கு
மாற்றாக மாற்றாக
மாற்றாதே, மாற்றாதே.
அரசியல் தலையீடு இல்லாத
அரசியல் தலையீடு இல்லாத
புதிய முறையை அறிவிப்பு செய்.
புதிய முறையை அறிவிப்பு செய்.
ஒன்றிய அரசே அறிவிப்பு செய்.
ஒன்றிய அரசே அறிவிப்பு செய்.
எதற்காக, எதற்காக?
எதற்காக, எதற்காக?
குன்றத்தின் உச்சியில் இரண்டாவது தீபம்,
குன்றத்தின் உச்சியில் இரண்டாவது தீபம்,
குன்றத்தின் உச்சியில் இரண்டாவது தீபம்.
குன்றத்தின் உச்சியில் இரண்டாவது தீபம்.
எதற்காக, எதற்காக?
எதற்காக, எதற்காக?
கடவுள் பக்தி ஊட்டவா,
கடவுள் பக்தி ஊட்டவா,
கலவரத்தீ மூட்டவா?
கலவரத்தை ஊட்டவா?
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
சங் பரிவார் கும்பலே,
கும்பலே,
சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே.
தூண்டாதே, தூண்டாதே.
மதத்தின் பெயரால் கலவரத்தை,
மதத்தின் பெயரால் கலவரத்தை,
மதத்தின் பெயரால் கலவரத்தை
மதத்தின் பெயரால் கலவரத்தை
மதுரை மண்ணில் தூண்டாதே,
மதுரை மண்ணில் தூண்டாதே,
மதுரை மண்ணில் தூண்டாதே.
மதுரை மண்ணில் தூண்டாதே.
பரப்பாதே, பரப்பாதே,
பரப்பாதே, பரப்பாதே,
பரப்பாதே, பரப்பாதே.
பரப்பாதே, பரப்பாதே.
மதவெறி அரசியல் சங் பரிவார் கும்பலே,
மத அரசியல் சங்க கும்பலே,
மதவெறி அரசியலை
மத வெறி அரசியலை
சங் பரிவார் கும்பலே
சங் பரிவார் கும்பலே
பரப்பாதே, பரப்பாதே.
பரப்பாதே, பரப்பாதே.
அமைதியான மதுரை மண்ணில்,
அமைதியான மதுரை மண்ணில்,
அமைதியான மதுரை மண்ணில்,
அமைதியான மதுரை மண்ணில்
மதத்தின் பெயரால் கலவரத்தை தூண்டும்,
மதத்தின் பெயரால் கலவரத்தை தூண்டும்,
மதத்தின் பெயரால் கலவரத்தை தூண்டும்
மதத்தின் பெயரால் கலவரத்தை தூண்டும்
சனாதன கும்பலை
சனாதன கும்பலை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்,
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். சனாதன கும்பலை விரட்டி அடிப்போம்,
சனாதன கும்பலை விரட்டி அடிப்போம்,
சனாதன கும்பலை விரட்டி அடிப்போம்.
சனாதன கும்பலை விரட்டி அடிப்போம்.
அயோத்தி அல்ல தமிழ்நாடு,
அயோத்தி அல்ல தமிழ்நாடு,
அயோத்தி அல்ல தமிழ்நாடு,
அயோத்தி அல்ல தமிழ்நாடு,
சிறுத்தைகள் நாடு தமிழ்நாடு,
சிறுத்தை நாடு தமிழ்நாடு,
சிறுத்தைகள் நாடு தமிழ்நாடு.
சிறுத்தை நாடு தமிழ்நாடு.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
சனாதன கும்பலை எச்சரிக்கை,
சனாதன கும்பலை எச்சரிக்கை.
தமிழ்நாடு சிறுத்தைகள் நாடு,
தமிழ்நாடு சிறுத்தைகள் நாடு,
தமிழ்நாடு சிறுத்தைகள் நாடு.
தமிழ்நாடு சிறுத்தைகள் நாடு.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
சனாதன கும்பலுக்கு எச்சரிக்கை.
சனாதன கும்பலுக்கு எச்சரிக்கை.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
சங் பரிவார் கும்பலை விரட்டி அடிப்போம்.
சம்பர் கும்பலை விரட்டி அடிப்போம்.
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
நீதிபதிகள் நியமனத்தில்,
நீதிபதிகள் நியமனத்தில்,
நீதிபதிகள் நியமனத்தில்
நீதிபதிகள் நியமனத்தில்
கொலிஜியம் முறையினை,
கொலிஜியம் முறையினை,
கொலிஜியம் முறையினை
கொலிஜியம் முறையினை
மாற்றிடு, மாற்றிடு,
மாற்றிடு, மாற்றிடு,
மாற்றிடு, மாற்றிடு.
மாற்றிடு, மாற்றிடு.
புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார்.